Hi everyone, welcome to Marumagal Kitchen. இன்னைக்கு வீடியோ வந்து கலசம் வைக்காம varalakshmi pooja எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இவ்வளோ வருஷமா இந்த வீடியோ நீங்க போஸ்ட் பண்ண சொல்லி நான் போஸ்ட் பண்ணலை. என்னன்னா கலசம் வச்சு பண்ணணும்னு அது ப்ரொசீஜராகவே இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா varalakshmi pooja வந்து உருவான வரலாறுல கலசம் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நான் வந்து இது வரைக்குமே கலசம் இல்லாத பூஜை போஸ்ட் பண்ணவே இல்லை. நிறைய பேர் இந்த வீடியோ ரிக்வஸ்ட் பண்ணனால இந்த வருஷம் உங்களுக்காகவே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். மகாலட்சுமி அம்மன் படம் வந்து நீங்க கிழக்கு திசை பார்த்து இல்ல வடக்கு திசை பார்த்து வச்சுக்கோங்க. பூஜை ரூம்லயே இருந்துச்சுன்னா கூட போதும். தனியா எடுத்து இந்த மாதிரி டேபிள் மேல வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்ல ஒரு பெரிய படமா இருந்தா பரவாயில்ல. மகாலட்சுமி அம்மன் படம், வரமகாலட்சுமி அம்மன் படம், இல்ல குபேரலட்சுமி அம்மன் படம், எந்த படமா இருந்தாலும் பரவாயில்ல. கிழக்கு திசை நோக்கி வடக்கு திசை நோக்கி இருக்கிறது நல்லது. முடியாத பட்சத்துல உங்களுக்கு வந்து மேற்கு திசை நோக்கி வைக்கலாம். தெற்கு திசை பார்த்து மட்டும் எந்த ஒரு சாமி படமுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது முக்கியமா மகாலட்சுமி அம்மன் படம். ஸோ இந்த மாதிரி பூஜை ரூம்லேயே உங்களால் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சதுன்னா அங்கேயே அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ நல்லா கிளியரா தெரியணும் அப்படின்றதுக்காக தனியா அம்மன் படம் வந்து நான் கிழக்கு திசை நோக்கி வச்சிருக்கேன். கண்டிப்பா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு ஒரு வெத்தலை பாக்கு மேல வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எந்த தீபம் வீட்டுல இருந்தாலும் சரி, காமாட்சி தீபம் வந்து பித்தளை இல்ல வெள்ளியில வச்சிருந்தீங்கன்னா வெள்ளி தீபம் உபயோகிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூஜையே பார்த்தீங்கன்னா ஆஹ் நிறைய பண கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு வந்து ஆஹ் நல்ல ஒரு ஃபினான்ஷியலா நல்ல ஒரு குரோத் கொடுக்கறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. அதனால முடிஞ்ச வரைக்கும் வெள்ளி இருந்தா பயன்படுத்துங்க. பச்சை நிற திரி வந்து இந்த மாதிரி பூஜைகளுக்கு ரொம்ப உகந்தது. மகாலட்சுமி அம்மன் பூஜை, குபேரலட்சுமி பூஜை, குபேரருக்காக வியாழக்கிழமை செய்யற குபேர விளக்கு பூஜை, இது எல்லாத்துக்குமே பச்சை நிற திரி பயன்படுத்துவாங்க. இருந்துச்சு அப்படின்னா அதை பயன்படுத்துங்க. இது பூஜை பொருட்கள் விற்கிற கடையிலேயே கிடைக்கும். நான் போன டெமோல இந்த கலசம் வச்சு பண்ற டெமோல பச்சை நிற திரி பயன்படுத்தியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, எதுக்கு நீங்க பச்சை நிற திரி போடுறீங்கன்ட்டு. இது ஒரு குபேரருக்கு உகந்த நிறமா சொல்லுவாங்க, அதுக்காக வந்து பயன்படுத்துறது. ஸோ படத்துக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமாட்சி தீபம் வச்சுட்டு நீங்க வந்து பச்சை நிற திரி போட்டு வச்சுக்கோங்க. மனை இருந்துச்சு அப்படின்னா மனை மேல வைங்க, இல்லைன்னா கீழே சின்னதா ஒரு கோலம் போட்டு அது மேல மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்க வந்து இந்த காமாட்சி தீபத்தை வச்சுக்கோங்க.
அடுத்த முக்கியமான பொருள் வந்து மகாலட்சுமி பூஜைனாவே குத்து விளக்கு கண்டிப்பா வைக்கணும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். ஏன்னா குத்து விளக்கு வந்து மகாலட்சுமி அம்மனோட ஒரு உருவமா பார்ப்பாங்க. அதனால வீட்டுல எந்த குத்து விளக்கு இருந்தாலுமே அம்மனோட ரெண்டு பக்கமும் எடுத்து வச்சுக்கோங்க. மனை இருந்தா மனை வச்சு வைங்க, இல்லைன்னா கீழே வந்து ஒரு வாழை இலை போட்டு அது மேல பச்சரிசி போட்டு அது மேல குத்து விளக்கு வச்சுக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி கோலம் போட்ட மனை இருந்தனால அப்படி வைக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு மெத்தடு வந்து கோலம் மட்டும் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேல குத்து விளக்கு வைப்பாங்க. நம்ம பயன்படுத்துற விளக்குக்கும் ஒரு பவர் இருக்கு. நம்ம செய்யற பூஜைனாலையும் நம்ம சொல்ற மந்திரங்கனாலையும் அந்த விளக்குக்கு வந்து ஒரு சக்தி இருக்கும். அதனால நம்ம பூஜை ரூம்ல பயன்படுத்துற விளக்கு வந்து நீங்க இந்த மாதிரி பித்தளை வெள்ளியா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஜெர்மன் சில்வர் விளக்கு பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி நீங்க பயன்படுத்தின விளக்கு வந்து யாருக்கும் தானமா கொடுக்க கூடாது. ஸோ படியில பாத்தீங்கன்னா பச்சரிசி நரைச்சு ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் இல்ல ஒரு ரூபாய் நாணயம் வச்சு அது மேல உங்ககிட்ட இந்த மாதிரி அன்னபூரணி விக்கிரகம் இருந்தா வச்சுக்கோங்க. இல்லைன்னா படியில வந்து பச்சரிசி மட்டும் நரைச்சு வச்சிருங்க. என்கிட்ட குலதெய்வ சொம்பு இருக்கிறனால அதுல தண்ணி நரைச்சு வைக்கிறேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு பித்தளை ஆஹ் செம்புல வந்து தண்ணி நரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல பித்தளையில கிளாஸ் மாதிரி வச்சிருந்தீங்கனாலும் சரி. முடிஞ்ச வரைக்கும் இந்த பஞ்சலோகத்திலான பொருட்கள் மட்டுமே பூஜைக்கு பயன்படுத்துங்க. அதாவது பித்தளை, வெள்ளி, தங்கம், செம்பு, வெண்கலம், இது அஞ்சுக்கு தான் பாசிட்டிவ் வைப்ஸை வந்து அட்ராக்ட் பண்ற சக்தி இருக்கு. பிளாஸ்டிக், ஜெர்மன் சில்வர் தவிர்த்துருங்க. நான் நூத்தி எட்டு நாணயம் வந்து எடுத்து வைக்கிறேன். இது வந்து என்கிட்ட கோல்டன் கலர்ல இருக்கு. சப்போஸ் உங்ககிட்ட இல்ல அப்படின்னா நீங்க ஒரு ரூபாய் நாணயம் வந்து நூத்தி எட்டு ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல அஞ்சு ரூபாய் நாணயம் நூத்தி எட்டு ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நூத்தி எட்டு நாணயங்கள் ரொம்ப முக்கியம். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரூபாய் நாணயங்கள் நூத்தி எட்டு எடுத்து வைங்க. ஒரு தட்டுல வந்து தேங்காய், வாழைப்பழம், அதுக்கப்புறம் முக்கியமான பழம்னு பாத்தீங்கன்னா மாதுளை பழம். மாதுளை பழம் வந்து மகாலட்சுமி அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பழம். அது கண்டிப்பா வாங்கி வைங்க. மற்ற பழங்கள்லாம் உங்க விருப்பம். ஸோ வாழைப்பழம், தேங்காய், மாதுளை, அப்புறம் என்ன பழம் வேணாலும் வைக்கலாம். தட்டு நிறைய பழங்கள் வந்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அது மேல வெத்தலை பாக்கு, பூ வச்சு ஒரு ரூபாய் காணிக்க வைங்க. varalakshmi pooja வந்து வர நாள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை, ரொம்ப நல்ல நாள். அன்னைக்கு நீங்க என்ன வேண்டி இந்த பூஜையை செஞ்சாலும் அது அப்படியே கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா பெண்களோட தாலி பலத்துக்காக செய்யறது, மாங்கல்ய பலத்துக்காகவும் கணவரோட நீண்ட ஆயுளுக்காகவும் செய்யறது. அது மட்டும் இல்லாம நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஃபினான்ஷியலா நல்ல குரோத் கிடைக்கணும், பண கஷ்டம் தீரணும், கடன்லாம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க தாராளமா மகாலட்சுமி அம்மன் படம் மட்டுமே வச்சு இந்த பூஜையை செய்யலாம். ஸோ அம்மனுக்கு வைக்கிறதுக்கு உங்ககிட்ட புடவை இருந்தால் எடுத்து வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பிளவுஸ் பிட்டு மட்டும் வைங்க. பிளவுஸ் பிட்டு வெத்தலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு கயிறு. வெத்தலை பாக்கு வைக்கும் போது எப்பவுமே ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு வைக்கணும். ஒரு ரூபாய் காணிக்கை வைக்கணும். ஒரு மஞ்சள் கிழங்கு கயிறு, ப்ளவுஸ் பிட்டு, இது மட்டும் ஒரு தட்டில் வச்சிருங்க. எங்கிட்ட வந்து இந்த புடவை இருந்தனால வைக்கிறேன். ஸோ உங்ககிட்ட தங்க நாணயம் இல்லை வெள்ளி நாணயம் இருந்தால் வைங்க. இல்லை பணம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதையும் வைங்க. ஸோ இந்த பூஜையில நம்ம என்ன வந்து வச்சு பூஜை செய்யறோமோ அது நமக்கு பல மடங்கா மகாலட்சுமி அம்மன் நமக்கு தருவாங்க அப்படின்றது ஐதீகம். அதனால இதெல்லாம் நான் வைக்கிறேன். இப்ப மகாலட்சுமி அம்மன் படம் முன்னாடி நான் வச்சிருக்கிற இந்த புடவைய வந்து நான் ஒவ்வொரு தடவையும் வெள்ளிக்கிழமை பூஜையில ரீயூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சப்போஸ் நீங்க அந்த மாதிரி பண்ண விரும்பல அப்படின்னா நீங்க வீட்டுக்கு வர யாருக்காவது வந்து இதை தானமா கொடுக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு அம்மன் கோவில்ல இந்த புடவை இதெல்லாம் வந்து தானமா கொடுக்கலாம். ஸோ அன்னைக்கு வந்து தாம்பூலம் கொடுக்குற மாதிரியான ஐடியால நீங்க இருந்தீங்க அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அன்னைக்கு வந்து வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை நாம போய் கூப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு வாங்க, வரமகாலட்சுமி அம்மன் பூஜை வச்சிருக்கேன், வந்து தாம்பூலம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் குங்குமம் கொடுத்து நம்ம அழைக்கணும். அழைச்சு அவங்க வரும்போது அவங்களுக்கு நாம தாம்பூலம் கொடுக்கணும். ஸோ என்னெல்லாம் தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்றத நான் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு ஐடியாவா சொல்றேன். ஸோ தாம்பூலத்துக்கு தேவையான பொருட்களை பூஜைக்கு முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு பஞ்சு மாலை வந்து பூஜை பொருட்கள் விற்கிற கடையில எல்லாமே கிடைக்குது. அதுவும் மகாலட்சுமி பூஜை டைம்ல கண்டிப்பா கிடைக்கும். அது வந்து நீங்க படத்துக்கு போட்டுக்கோங்க. மஞ்சள் கிழங்குல வந்து கயிறை கட்டி அதையும் வந்து படத்துக்கு போட்டு விட்டுருங்க. நான் வந்து அம்மனுக்கு முன்னாடி வச்சனால மஞ்சள் கயிறு வந்து நான் படத்துக்கு போடலை. உங்களால முடிஞ்சா அதையும் போட்டுட்டு பூஜை ஆரம்பிங்க. அன்னைக்கு நீங்க முக்கியமா வைக்க வேண்டிய <laughs> நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா பாசி பருப்புல செஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். பாசி பருப்பு பாயாசம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், இல்ல வெள்ளை நிற சாதம், தயிர் சாதம், கல்கண்டு சாதம், இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். இல்ல மாதுளம்பழம் மட்டுமே வச்சா கூட போதும். டெமோ வீடியோ அப்படின்றனால நான் சுண்டலும் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் வச்சிருக்கேன். இவ்வளவுதான் வந்து தேவையான பொருட்கள். இது எல்லாமே மகாலட்சுமி அம்மன் படம் முன்னாடி எடுத்து வச்சுட்டு நீங்க வந்து உங்க பூஜையை ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த பூஜைக்கான டைமிங் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில நாலரை மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள தேங்காய் உடைத்து வச்சுட்டு இந்த பூஜையை செய்யுங்க. ஆஹ் சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம். என்கிட்ட இந்த புக்கு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தமிழ்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்து நான் படிச்சுட்டு அந்த நூத்தி எட்டு நாணயங்களை வந்து சத்தம் வர மாதிரி ஒரு தட்டுல போடணும். ஸோ இந்த புக்கு வந்து உங்ககிட்ட இருந்தா இதை பார்த்து அந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இல்ல இது மொபைல் ஆப்ல கனகதாரா ஸ்தோத்திரம் டைப் பண்ணீங்கன்னா வரும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை நல்லா சவுண்டா ப்ளே பண்ணி வச்சுட்டு அது கூடவே நீங்களும் சேர்ந்து சொல்லலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை, வரமகாலட்சுமி பூஜை, குபேரலட்சுமி பூஜை, வியாழக்கிழமை குபேர பூஜை எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய ஒரு மந்திரம்.
எங்கிட்ட இருக்கிற இந்த நூத்தி எட்டு நாணயங்கள்ல ஒரு சைடு பாத்தீங்கன்னா அந்த குபேர எந்திரம் போட்டிருக்கும், ஒரு சைடு குபேர லக்ஷ்மி படம் போட்டிருக்கும். இந்த மாதிரி நாணயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த பூஜையிலலாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயங்கள் இருந்தாலே போதும். ஸோ அந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து மனதார உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து மகாலட்சுமி அம்மன்ட்ட வேண்டிக்கோங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். வழிபாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் துதி சொல்லிட்டு மனதார உங்களோட குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமி அம்மனுக்கு வந்து வேண்டுதல் வைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கலசம் வச்சு வழிபாடு செய்யறதா இருந்தாதான் அம்மன் அழைப்பு அப்படின்ற ஒரு ப்ரொசீஜரே வரும். கலசத்தை தான் நல்ல நேரம் பார்த்து வச்சு அம்மன் அழைப்பு நம்ம செய்யணும். படம் வச்சு வழிபாடு பண்றதுக்கு அம்மன் அழைப்புன்னு ஒரு ப்ரொசீஜர் இல்லை. என்னன்னா நம்ம வீட்லயே ஏற்கனவே இருக்கிற படத்துக்கு முன்னாடி நாம வந்து இந்த பூஜையை செய்யறோம். அதனால இது நிறைய பேர் எங்கிட்ட இப்ப ரீசெண்டா கேக்குறீங்க, படம் வச்சு வழிபாடு பண்றதா இருந்தா அம்மன் அழைப்பு நேரம் சொல்லுங்கன்ட்டு. அது எனக்கு தெரியல, மேபி வேற யாராவது போஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ப்ரொசீஜர் அப்படி கிடையாது, அது தவறான ப்ரொசீஜர். நீங்க வந்து இந்த நாள்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த பூஜையை செய்யுங்க. இல்ல நான் இப்போ ஸ்கிரீன்ல வந்து கௌரி நல்ல நேரம்னு கொடுக்குறேன். வெள்ளிக்கிழமை காலையில கௌரி நல்ல நேரம் டைமிங் வந்து உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். அந்த டைம்ல தேங்காய் உடைச்சு வச்சு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு இந்த பூஜையை செய்யுங்க. வேலைக்கு போற வெள்ளிக்கிழமை லீவ் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல நீங்க எப்ப வேணா இந்த பூஜையை பண்ணலாம். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஃபுல்லாவே நல்ல நேரம் தான். ஸோ அப்போ வந்து இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்க கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பெண்களை வந்து கூப்பிட்டு தாம்பூலம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தாம்பூலம் கொடுக்கறதுன்றது வந்து ஒரு கட்டாயமான ஒரு முறைன்னு சொல்வேன். அந்த மாதிரி உங்க வீட்டுக்குள்ள ஒரு பெண் வந்தாங்க அப்படின்னா அவங்க தான் மகாலட்சுமி அம்மன். ஸோ அவங்கள வந்து மகாலட்சுமி அம்மனா நினைச்சு அவங்கள வரவேற்று அவங்க முன்னாடி வந்து இந்த பூஜையை மறுபடியும் செஞ்சு, ஐ மீன் இந்த கற்பூர ஆரத்தியை வந்து அவங்க முன்னாடி செஞ்சு அதுக்கப்புறமா நீங்க வந்து தாம்பூலம் கொடுக்கணும். தாம்பூலம் கொடுக்கும்போது அவங்க காலில் விழுந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க உங்க மேல அச்சதை தூவி ஆசீர்வாதம் செய்யணும். அச்சதைக்கு வந்து பச்சரிசியில நெய் சேர்த்து மஞ்சள் கலந்து அச்சதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த டெமோ வீடியோல அதை இன்க்ளூட் பண்ணல, அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி தாம்பூலம்லாம் கொடுக்கலாம்னு சும்மா ஒரு ஐடியாக்காக சொல்றேன். முக்கியமா கொடுக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வெத்தலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள், கிழங்கு, கயிறு கொடுக்கணும். இந்த ஒரு ரூபா நாணயம் கூட கொடுக்கணும்ட்டு இல்லை, ஆனா வெத்தலை பாக்கு கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், கிழங்கு, கயிறு, பூ, இந்த அஞ்சு ரொம்ப முக்கியம். பழம் வந்து வாழைப்பழம் கொடுக்கறதா இருந்தா ரெண்டு பழம் கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒற்றை வாழைப்பழம் கொடுக்காதீங்க. உங்களால முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு பிளவுஸ் பிட்டு கண்ணாடி வளையல் வச்சு கொடுத்தா இதுவே போதும். ஸோ அந்த பிளவுஸ் பிட்டு கொடுக்கறதும் எல்லாருமே இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்காக சொல்றேன். ஸோ நான் மறுபடியும் சொல்றேன், ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, மஞ்சள், கிழங்கு, கயிறு, பூ, இந்த அஞ்சு ரொம்ப முக்கியமா கொடுக்க வேண்டிய தாம்பூல பொருட்களா சொல்வேன். எக்ஸ்ட்ராவா கொடுக்கறதான் பாத்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழம், விருப்பப்பட்டா இந்த கண்ணாடி வளையல், அப்புறம் பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிட்டு கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்காவது தாம்பூலம் கொடுக்க பாருங்க. தாம்பூலத்தை வீட்டை விட்டு வெளியே எடுத்துட்டு போய் கொடுக்க கூடாது, கோவிலுக்கு கொண்டு போயும் கொடுக்க கூடாது. கண்டிப்பா வீட்டுக்கு வந்து பெண்களை வரவழைச்சு தாம்பூலம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை ஆசீர்வாதம் செஞ்சாங்கன்னா மகாலட்சுமி அம்மனோட அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சதா ஐதீகம். ஸோ கலசம் வச்சு வழிபாடு செய்ய முடியாதவங்க கண்டிப்பா இந்த பூஜையை வந்து நான் சொன்ன ப்ரொசீஜர்ல செய்ய பாருங்க. கலசம் வச்சு எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்ற வீடியோ வந்து ஏற்கனவே நான் சேனல்ல போஸ்ட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். கலசம் வச்சு வழிபாடு செய்யறவங்க அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நீங்க என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.